எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் பாப் சமான் ஆவது என்றால் என்ன? பாப் சமான்னா இறைவனுக்கு நிகர் ஆகிறது. பாப்னா அப்பான்னு அர்த்தம், சமான்னா ஈக்குவல் ஆகிறதுன்னு அர்த்தம். அப்போ இறைவனோட குணங்கள் அப்படின்னு நம்ம என்ன சொல்றோம்னா, தெய்வீக குணங்கள் வந்து K P square, low high blood pressure ஞாபகம் வச்சுக்கோம். Knowledge, purity, peace, love, happiness, bliss and power. இந்த குணங்கள் வந்து கடவுள் கடலாக இருக்கிறார். நம்ம சொல்றோம் இறைவன் வந்து அன்பின் கடல் அப்படின்லாம் சொல்றாங்க. அது மாதிரி எல்லா குணங்களும் அவர் கடலாக இருக்காரு. நம்ம வந்து எல்லாத்தையும் மாஸ்டர் லெவலில் அடைய ட்ரை பண்ணுறோம், இறைவனுக்கு நிகராக ட்ரை பண்ணுறோம். ஆனாலும் நம்மளால என்ன ஆக முடியாதுன்னா இறைவன் ஆயிட முடியாது. நம்ம ஆத்மா தான், அவர் பரமாத்மா தான். அது என்னைக்குமே அப்படிதான். நான் ரொம்ப நாளாக இதை யோசிச்சிருக்கேன். இந்த பாப் சமான் ஆகுறதுன்னு சொல்கிறோம், ஆனால் பாபா ஆக முடியாதுன்னு சொல்கிறோம். இதுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் நமக்கு ஏதாவது கிடைக்குமா எடுத்து சொல்றதுக்கு அப்படி ரொம்ப நாளாக யோசிக்கும் போது திடீர்னு ஒரு நாள் எனக்கு ஒரு தாட் வந்தது, ஒரு எக்ஸாம்பிள் வந்தது. அதை சொன்னால் இது புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது பாப் சமனா வந்து இறைவனுக்கு நிகரான குணங்கள்ல அவருக்கு ஈக்குவலாக ஆகணும்னு நினைக்கிறோம், முயற்சியும் பண்ணுறோம், பக்கத்துலையும் வந்துடுறோம். ஆனால் நம்மளால இறைவன் ஆகிட முடியுமான்னு ஆக முடியாது. ஓகே, அந்த எக்ஸாம்பிள் பார்த்துட்டா நமக்கு நல்லா புரிஞ்சிடும். என் குழந்தைகள் பிறந்த போது என்னுடைய வயசு வந்து முப்பத்தி அஞ்சு. ஓகே, குழந்தைங்க ஃபர்ஸ்ட் பர்த்டே கொண்டாடும் போது எனக்கு வயசு வந்து முப்பத்தி ஆறு. அப்போ எங்களுக்குள்ள இடைவெளி பாருங்களேன், முப்பத்தாறு மடங்கு மல்டிப்ளிகேஷனை பார்த்தா one into thirty six is thirty six, கரெக்டா? இன்னைக்கு என் குழந்தைங்களுக்கு வந்து பதினெட்டு வயசு ஆயிடுச்சு. எனக்கு என்ன வயசு? ஐம்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பர்த்டே டைமில் எனக்கும் குழந்தைங்களுக்கு வயசோட டிஃப்ரென்ஸ் வந்து முப்பத்தாறு மடங்கு மல்டிப்ளிகேஷனில். இப்போ eighteen threes are fifty four, நான் இப்போ ஃபிஃப்டி த்ரீல இருக்கேன். அதாவது த்ரீயோட கொஞ்சம் கம்மியாக டூ பாயிண்ட் நைன் சம்திங் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ எங்களுக்குள்ள இருக்க இடைவெளி எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்க இன் டர்ம்ஸ் ஆஃப் மல்டிப்ளிகேஷனில். பிறந்த ஃபர்ஸ்ட் இயரில் முப்பத்தாறு மடங்கு இருந்த நான் டிஃப்ரென்ஸில் இப்போ எனக்கும் என் குழந்தைங்களுக்கும் எவ்வளோ இருக்குது? மூணை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ என் குழந்தைக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுப்போம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அன்றைக்கி என் வயசு என்ன இருக்கும்? எண்பத்தஞ்சு வயசு இருக்கும். ஐம்பதுக்கும் எண்பத்தஞ்சுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அந்த மாதிரி தான் இருக்கும், கரெக்டாக? ஸோ ஃபஸ்ட்டு வயசில் முப்பத்தாறு டைம்ஸ் டிஃப்ரென்ஸ் இருந்த எங்களுக்குள்ள இன்னைக்கு நிலவரத்தில் எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆகும்போது மூணோட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ஐம்பது வயசு ஆகும்போது எங்கள் அவங்களோட வயசோட வித்தியாசம் வந்து ஒன்றரை ஆகிடும். ஸோ முப்பத்தாறு மடங்குலேருந்து கடன்னு அந்த கேப் குறைஞ்சிக்கிட்டே வருதா அப்படின்னா இதுதான் நமக்கும். நம்ம ராஜயோகத்துக்கு கற்றுக்கிறதுக்கு முன்னாடி அவர் கடலாக இருக்காரு, நம்ம வந்து கரையில் இருக்கோம். இப்போ இறைவனுக்கு நிகராகிறதுக்கு போயிட்டே இருக்கோம், கடலுக்குள்ளே போயிட்டே நீச்சல் அடிச்சு நீச்சல் அடிச்சு உள்ளே போயிட்டே இருக்கோம். அப்படி போகும்போது நமக்கு இறைவனுக்கு உள்ள இது இடைவெளி வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. எப்படி மல்டிப்ளிகேஷனை பார்த்துட்டே வந்தீங்களா, நான் சொன்னேன் இல்லையா, எப்படி இந்த டைமில் வந்து என் குழந்தைக்கு எனக்கு மூணு மடங்கோட கொஞ்சம் கம்மி, அவங்களுக்கு ஐம்பது வயசு ஐம்பது அது ஒன்றரை மடங்குன்னு ஆகிடும். அப்படி அந்த எனக்கு எதுக்கு அந்த கேப் குறைஞ்சிட்டே வருதுன்னு சொன்னேன் இல்லையா. அப்படின்னு நான் இறைவனுக்கு நிகராயிட்டே இருக்கிறேன் குணங்களால் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இதுதான் பாப் சமான் அப்படின்னு. ஆனால் யோசிச்சு பாருங்களேன், நூறு வயசு ஆச்சுன்னா என் குழந்தைங்களுக்கு எப்போ எனக்கு வயசு என்ன ஆகும், நூற்றி முப்பத்தஞ்சுன்னு இருக்கும். அது என்னைக்காவது ஒரு நாள் மேட்ச் ஆகிடுமா, டச் ஆகிடுமான்னா ஆகவே ஆகாது. கரெக்டா? அது வந்து புரிஞ்சுச்சா? என்றைக்குமே என் குழந்தைங்க வந்து என்னோட வயசை ஓவர்டேக் பண்ணவே முடியாது. இந்த கேப்பை குறைச்சிக்கிட்டே வரலாம், ஆனால் எப்பவுமே ஒன் is to one ஆக்கவே முடியாது. ஏன்னா என் குழந்தைங்க பிறந்த போது எனக்கு முப்பத்தஞ்சு வயசு, குழந்தைக்கு ஒரு வயசு ஆகும்போது எனக்கு முப்பத்தாறு வயசு, இன்னைக்கு வந்து குழந்தைங்க பதினெட்டு வயசு வந்து முப்பத்தி ஐம்பத்தி மூணு வயசு. கேப் எப்பவுமே அந்த முப்பத்தஞ்சு இருந்துகிட்டே இருக்குது பார்த்தீங்களா. அவங்களுக்கு ஐம்பது வயசு ஐம்பது, எனக்கு எண்பத்தஞ்சு வயசு, அங்கே முப்பத்தஞ்சு வயசு. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும். நான் என்றைக்குமே ஆத்மா தான், அவர் என்றைக்குமே பரமாத்மா தான். அந்த கேப்பு ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் அப்படியே தான் மெயின்டைன் ஆகிட்டே போகும். ஆனால் பாப் சமான் ஆக முடியுமான்னு முடியும், இறைவனுக்கு நிகராக முடியுமா ஆக முடியும். அவரோட குணங்களை நான் ப்ராக்டிஸ் பண்ண பண்ணி பண்ண மண்மனா தன்னை ஆத்மாவை நான் உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்ய நினைவு செய்ய நினைவு செய்வ ஆத்மா இருக்க பாவங்களை குறைய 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 அவரோட குணங்கள் எல்லாம் எனக்கும் வர ஆரம்பிச்சிரும். அங்கே இந்த கேப் வயசுக்குள்ள இந்த கேப் மல்டிப்ளிகேஷன் டைம் டைம்ஸில் போகிற அது குறைஞ்சிட்டே வர மாதிரி ஏன்னா எனக்கும் பாபாவுக்கு நிகரான இது என்னைக்காவது டச் ஆகிடுவோமான ஆகாது. அதனால தான் அவர் எப்பவுமே கடலாக இருக்காரு, நான் எப்பவுமே மாஸ்டராக இருக்கேன். கரெக்டா? என் குழந்தைக்கு நூறு வயசு ஆகும்போது எனக்கு நூற்றி முப்பத்தஞ்சு வயசு ஆகும்போது அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். மல்டிப்ளிகேஷன் டைமில் ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்னு தான் இருக்கும், பாயிண்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படியும் போனாலும் என்னைக்காவது வந்து டக்குன்னு ரெண்டுமே யூக்கல் ஆகிடுமானா ஆகவே ஆகாது. ஏன்னா எப்பவுமே எனக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யும் குழந்தைங்களோட. புரியுதுங்களா? ஸோ ரொம்ப யோசிச்சு பார்த்தேன், எனக்கு இந்த எக்ஸாம்பிள் தோணுச்சு. ஸோ இதை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணால் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். சரியா? ஸோ நம்ம என்னைக்கு வேணால் முயற்சி பண்ணால் பாப் சமான் ஆக முடியும், இதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் என்ன ஆக முடியாது, நம்மளே பாபா ஆக முடியாது, நம்மளே கடவுள் ஆக முடியாது. ஸோ இந்த கிளாரிட்டி புரியுதுக்கு நான் ரொம்ப நாளாக எக்ஸாம்பிள் தேடிட்டு இருந்தேன், இப்போ கிடச்சிது. ஓகே, ஒரு தகவல். நான் வந்து கேரளா போயிருந்தேன். ஒரு என் கூட படித்த ஒரு நண்பர், ஒரு பெண் ஸ்கூலில், அவங்களோட பையனுக்கு கல்யாணம் எர்ணாகுளத்தில் நடந்தது.
கல்யாணம் வந்து மூணாந்தேதி, நாங்கள் ஒன்றாந்தேதி கிளம்பி ரெண்டாந்தேதி அங்கே போய் கலந்துக்கிட்டு அங்கே ஊரெலாம் சுற்றி பார்த்துட்டு மூணாந்தேதி கல்யாணத்தை அட்டன் பண்ணி மூணாந்தேதி சாயந்தரம் கிளம்பி நாலாந்தேதி மார்னிங் வந்தேன். ஆக்சுவலாக நான் பொதுவாக போகிறதுக்கு முன்னாடி யூடியூப்பில் சொல்லுவேன், அங்கே இருக்கவங்க யாராவது வந்து என்னை பார்க்குறதா இருந்தால் பாருங்கன்னு சொல்லுவோம், முடிஞ்சால் பார்ப்போம். இதெல்லாம் நடந்திருக்கு. இந்த வாட்டி சொல்லவே மறந்துட்டேன். நான் வந்து எல்லா வீடியோவும் ஷெட்யூல் பண்ணி போட்டதுனால உங்களுக்கு வந்து நான் எப்போவுமே சென்னையில் இருந்துக்கிட்டு கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தோணல். இதுதான் நான் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் போடுற முதல் வீடியோ. நான் போகும்போது முடியெல்லாம் கட் பண்ணி டை எல்லாம் போட்டு அந்த வேஷம் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க. அது நாலு நாள் ஆயிடுச்சு இந்த இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சு. ஸோ அப்படி நாங்கள் பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்து சேர்ந்துட்டோம். ஸோ ஒரு நல்ல அனுபவம், நல்லபடியாக போயிட்டு வந்துட்டோம். அடுத்த தகவல், நம்ம வா இதில் வெப்சைட்டில் வந்து வாணி ஜிஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்து இப்போ அஞ்சாறு லாங்குவேஜில் போடுறோம், அதெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் அந்த பர்டிகுலர் இதுவும் அஞ்சாறு லாங்குவேஜில் போட்டிருக்கோம், இதுவும் நம்மளுடைய வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அக்டோபர் மாதத்தோடைய இருபத்தி ஏழு லாங்குவேஜில் இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜில் இருக்கக்கூடிய வாணியை வந்து நம்ம வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் வந்து டிவைன் கனெக்ஷன்ஸில் போயிட்டு ரிசோர்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா இந்த வாணி ஜிஸ்ட்டு, மேனிஃபெஸ்டேஷன், வாணி கலெக்ஷன் அப்படின்னு சொல்லி எல்லாமே இருக்கும். நீங்கள் ஒன்றும் பார்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் உங்கள் புருஷார்த்தத்துக்கு பயன்படுத்திக்கலாம், சக ஆத்மாக்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.